போனா இது செல்லாது, இங்க நாங்க வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டோம், நீங்க முதலமைச்சரோட காப்பீடை கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த மருத்துவமனைகள் கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே மருத்துவ காப்பீடு கொடுத்துட்டு இருந்த மருத்துவமனைகள். இதுக்கு மேல நாங்க வந்து ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்கன்னா, இல்லைங்க எங்களுக்கு அறிவுறுத்தல் இருக்கு, முதலமைச்சரோட கார்டுன்னு சொன்னாதான் நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுங்கிறாங்க. அப்ப மருத்துவமனைகள் இம்மாதிரி மக்களை வந்து நீங்க பேரை மாத்தி சொல்லுங்க, இல்ல இதுக்கு நாங்க மருத்துவ காப்பீடு கொடுக்க மாட்டோம்னா மாநில அரசு இது முழு பொறுப்பேற்று ஒவ்வொரு மருத்துவமனைகளிலும் ஆயுஷ்மான் பாரத் என்று சொல்கின்ற அனைவருக்குமான மருத்துவ காப்பீடு 5 லட்சம் ரூபாய் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு மருத்துவமனைகளுக்கு தகுந்த அறிவுறுத்தல் செய்யப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஈரோட்டில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஈஸ்வரன் பேசும்போது ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ வச்சு என்ன கிழிக்க முடியும்னு கேட்டாங்க. ஆனா பாஜக 4 எம்எல்ஏ வச்சு என்ன கிழிச்சாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காரு.
எனக்கு சட்ட பேரவையில முன்னாடி தான் 2 லைனுக்கு முன்னாடி தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. நாங்க சட்டப்பேரவையில என்னென்னவெல்லாம் பண்ணிட்டு இருக்கோங்கிறது அவருக்கு தெரியும். அவர் பயன்படுத்தின வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பல. ஆனா தொகுதியோட மக்கள் கிட்ட கேட்டா தெரியும்.